தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை வந்து இந்திய நடுவர் ஆணையம் நீட்டிச்சிருக்கிறாங்க. இது வந்து நெடுமாறன், வைகோ போன்றோர் கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு என்ன? எப்படி பாக்குறீங்க?
தடையே எனக்காக தான் போட்டிருக்கு. அது காரணம் சொல்லும் பாருங்க. பதினேழு காரணம் என்னையே தான் சொல்லுது. அது தெரியுமா தெரியாது உங்களுக்கு? நீதிமன்றத்தில் போய் உச்ச நீதிமன்றத்தில் முப்பத்தேழு காரணம் சொல்லுது. அதில் பதினேழு காரணம் என்னையே தான் சொல்லுது. உண்மையிலே பதினேழு காரணம் அண்ணனை தான் சொல்லுது. அவர் ஆதரித்து பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. நான் கூட சொன்னேன், நீங்கள் தடையை நீக்குங்க, நான் அதை ஆதரித்து பேசுகிறத நிறுத்திடுறேன் அப்படின்னு. உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் வெள்ளாமை இல்லாத ஒரு காட்டுக்கு எதுக்கு வேலி? நாங்கள் எங்கேயுமே இல்லை. நாங்கள் விடுதலை புலிகள் எங்கே இருக்கோம்? எதுக்கு தடை? பேருக்கே இவ்வளோ பயந்தான் இப்படி எப்படி எப்படி சொல்கிறது எப்படி சொல்கிறது சொல்லுங்கள். விடுதலை புலிகள்ங்கிற பேருக்கே உலகத்துக்கே தெரியுது. நீங்கள் ஒழிச்சிட்டேன்றீங்க, அழிச்சிட்டேன்றீங்க எங்களை. இப்போ உங்களுக்கு தெரியும், பதினஞ்சு ஆண்டுகளாக எந்த இதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் தடையை வச்சுக்கிட்டே இருக்கணும்? நாங்கள் வேகமாக வளர்ந்துருவோங்கிறது தான். தடையை நீக்கிட்டால் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வேகமாக வளர்ந்துருவோம். இப்போ எங்கள் தலைவர் படத்தை போட விட மாட்டீங்க, பேரை சொல்ல விட மாட்டீங்க. உடனே ஒரு யூடியூப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணி அடிச்சு விட்டு தடையை போட்டுருவீங்க. அதானே செய்கிறீங்க. அப்போ அதுக்காக தான் இது தடையை நீட்டிச்சிட்டு போகிறது. சும்மா அது இந்தியாவில் தடை, நமக்கு எதுக்கு அதுக்கு? நம் நம்ம
நம்மளும் இந்தியாவுக்குள்ள தானே இருக்கோம்.
யாரு? நாங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கோமா? நாங்கள் இந்தியரா? இந்தியர் தானா நாங்கள்? இந்தியரா சொல்லுங்க, இந்தியரா நாங்கள்?
இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலம் தான்.
யார் நாங்களா? எண்ணூற்றி ஐம்பது பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ளே. எங்களை என்னைக்காவது இந்திய மீனவன் செத்தான்னு சொன்னீங்களா? காவிரியில் தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை, என்னை வந்து பேசிட்டு இருக்கிற நீ இந்தியன் போயிட்டு இது நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிற.
சார், மூர்க்கத்தை சார், சீமான் வந்து மூர்க்கத்தனமா ஆவேசமா பேசுறதை நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டு கருணா கட்சியில் இருக்கக்கூடிய மாநில துணை அந்த தேசிய துணைத் தலைவர் வந்து ஜெபசரவணன் வந்து சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்திக்கும் போது சொன்னாரு, இது தவறான அரசியல், தவறான பாதையில இளைஞர்களை கொண்டு போறதா சொல்லியிருக்காரு. இதை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காரு ஜெபசரவணன்.
யார் அவரு? இல்லை அவர் யாருன்னு சொல்லு.
கருணா கட்சி இலங்கையிலிருந்து வந்திருந்தாரு. கருணா கட்சியுடைய மாநில துணைத் தலைவர், தேசிய துணைத் தலைவர்.
எங்கள் ஐயாட்ட கேட்போம். ஐயா
அப்படி ஒருவர் இருக்கிறதா நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன். இப்போ பேரையே நான் இப்போ கேள்விப்படுறேன். அவர்
பத்தியில இது இது யாருன்னு தெரியுதுல்ல? இது யாருன்னு தெரியுதா?
இல இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம்.
ஜெப என்றவர் இலங்கையை சேர்ந்தவர் இல்லைங்களா சார்?
இலங்கை சேர்ந்தவரோ இல்லையோண்டு அவர் தன்னை கடவுச்சீட்டை காட்டட்டும். அது இருக்க இது இலங்கையை சேர்ந்தவர்ன்றா போல
அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இப்போ அவருக்கு என்ன பிரச்சனை?
அவருக்கு என்ன பிரச்சனை?
சீமான் வந்து தவறான அரசியல் கொண்டு போறதா அவர் முன்வைக்கிறார், அதை தவிர்க்கணும்னு சொல்றாரு.
இல்லை இல்லை இது இதில் முப்பத்தோரு லட்சம் பேர் எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு தெரியாத நான் தவறாக கொண்டு போகிறேன்னா சரியாக கொண்டு போகிறேன்னான்ட்டு.
இல்ல சார், அவர் அவர் சொல்லியிருக்காரு, அதுக்கு உண்டான உங்களோட பதில் அவ்வளவுதான்.
நீ
கருணாவே இன்றைக்கு மக்கள் அங்கே கணக்கெடுக்க இல்லை. ஒரு அவற்றை கட்சியில் இருக்கக்கூடிய இவர் ஒருத்தர் அப்படி பேரே உண்மையில நான் இப்போ இன்றைக்கு தான் நீங்கள் சொன்னதை இப்படி ஒரு பேர் வழியை பற்றி கேள்விப்படுறேன். அவ்வளோ.
ஒரு வாரத்துக்கு
வந்து தமிழகத்தில்
இலங்கையில இலங்கையில வந்து தேர்தல் நடத்த போகுது. இப்ப வந்து அங்க வந்து ஈழத்த விடுதலை புலிகள் இல்லைனாலும் கூட விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் அங்க இருக்காங்க. அவங்க வந்து தேர்தல் கலந்துக்கிறாங்களா? அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நிலைப்பாடு கலவரம் எப்படி இருக்கு? கள நிலவரம் என்ன இருக்கு? உங்களுக்கு தகவல் வந்துச்சா? அது அவர்களுடைய ஆதரவாளர் போட்டி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை போட்டி தொடர்ச்சியாக போட்டிட்டு தானே இருக்காங்க. இப்போ இது இப்போ எங்கள் ஐயா இருக்காங்க, போட்டிடுறாங்க. எங்கள் எங்கள் ஆளுங்க போட்டிட்டு தானே இருக்காங்க.
மத்திய அரசு சிஏ சட்டத்தை முந்நூறு பேருக்கு நடைமுறைப்படுத்திடுச்சு. ஏற்கனவே வந்து ஈழத்தமிழருக்கு வழங்கணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைக்கிறோம். மத்திய அரசுக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இப்போ இந்த அரசு எங்களை இந்துவாக பார்க்குதா? இதுதான் கேள்வி. இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க, இந்துக்கு கொடுப்பீங்க, பௌத்தனுக்கு கொடுப்பீங்க, எல்லாம் கொடுக்குறேன்றீங்க குடியுரிமை. நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சுது நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம். எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நாங்கள் இந்துவா இல்லையாங்கிற கேள்வி எங்களுக்கு எழுமுல. இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் நான் கேட்குறது திரும்ப திரும்ப கேட்குறேன், நாங்கள் இந்துவா இல்லையா? எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல? அது தராது.